வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு வீட்டில் நெய் காய்ச்சறது எப்படின்னு பார்க்க போகிறோம். முதல்ல நான் வெண்ணெய், அதாவது உப்பு போடாத வெண்ணெய், அன்சால்டட் பட்டர், இதை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்க போகிறேன். அரை கிலோ வெண்ணெய் இன்னைக்கு உருக்க போகிறேன். முதல்ல ஒரு கால் கிலோ சேர்த்துருக்கேன். அடுத்ததாக இன்னொரு கால் கிலோ சேர்க்க போகிறேன். இதில் முக்கியமாக முதல்ல பார்க்க வேண்டியது சிம்மில் வச்சுருக்கேன் ஸ்டவ்வை. ஏன்னா ஹையில் வச்சிங்கன்னா உருகி உருகுன வெண்ணெய் வந்து முதல்ல நெய்யாக காஞ்சிரும். ஆனால் கட்டியாக இருக்கிறது வெண்ணெயாகவே இருக்கும். அதனால் சிம்மில் வச்சு அது மொத்தமாக உருகுனதுக்கு அப்புறம் நம்ம தீயை கூட்டிக்கலாம். அதை வந்து இப்படி கலக்கி விட்டுட்டே இருங்க. நான் சொன்ன மாதிரி அரை கிலோ வெண்ணெய் அன்னைக்கு உருக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உருகிருச்சு. ஆனாலும் ஒரு சின்ன ரெண்டு துண்டு இருக்குது. அதனால இன்னும் அதை நான் சிம்லேயே வச்சுக்க போகிறேன். இன்னும் உரு உருகாமல் வெண்ணெய் இருக்குது. அதனால சிம்லேயே வச்சு கலக்கி விட்டுட்டே இருங்க. அப்போது அந்த டெம்பரேச்சர் வந்து ஈவனாக டிஸ்ட்ரிபியூட் ஆகும். அந்த வெண்ணெய் கா உருகி இருக்கிற வெண்ணெய் வந்து ஒரே மாதிரி டெம்பரேச்சரில் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வெண்ணெய் கம்ப்ளீட்டாக உருகிருச்சு. இனிமேல் ஹையில் வச்சுக்க போகிறேன். வச்சுட்டு இதை கலக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கோல்டன் கலரில், ஒரு எல்லோ கலரில் திக்கான கொஞ்சம் கனமான லிக்விடாக இருக்குது. தெளிவாக தெரியலை. அதனால கொஞ்சம் அதை காய்ச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த திக்னஸ் வந்து குறைய ஆரம்பிச்சு நல்லா கிளியரான நெய்யாக கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக இருக்குது, கிளியர்னஸ் இல்லை, ஆனால் நல்லா கோல்டன் கலரில் இருக்குது. இந்த கலர் மாறும், அதே நேரம் அந்த திக்னஸும் குறையும். இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். மேலே லேசாக நொர அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம். இன்னும் ஒரு நிமிஷம் காய்ச்சினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற அந்த நுரெல்லாம் போய் நல்ல ஒரு கோல்டன் கலர் வந்து கொஞ்சம் பாதி வந்து திக்னஸ் குறைஞ்சிருச்சு, லைட்டாக கிளியர் ஆக ஆரம்பிக்குது. இது வந்து ரெண்டாவது ஸ்டேஜ். இது மொத்தம் ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு நம்ம ஹையில் வச்சதுக்கு அப்புறம். இன்னும் ஒரு ஒன்னுல இருந்து ஒன்றரை நிமிஷம் காய்ச்சினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இது மூணாவது ஸ்டேஜ் வரும். மேலே நொர தள்ள ஆரம்பிக்கும். கீழே பார்த்தீங்கன்னா நல்லா கிளியர் ஆயிருக்கும். அந்த மஞ்சள் கலர் மாதிரி கொஞ்சம் லைட் ஆக ஆரம்பிச்சிருக்கும். அந்த கலர் வந்து அந்த கோல்டன் எல்லோவாக இருந்தது கொஞ்சம் வேற மாதிரி கலர் மாறும். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தெளிய ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் இன்னும் கொஞ்சம் மண்டி கட்டியாக இருக்குது. அதனால அது ஃபுல்லாக வந்து கிளியர் ஆகிற வரைக்கும் இன்னும் ஒரு நிமிஷம் காய்க்கணும். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, அவங்க வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது வீட்டில் பசு வச்சு பால் கறந்து அதில் வெண்ணெய் எடுத்து நெய் காய்ப்பாங்களாம். அப்படி காய்க்கும் போது இப்படி நொர வராது, சுத்தமான வீட்டு வெண்ணெயில நெய் காய்ச்சும் போது இந்த மாதிரி வராதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ கடையில் வாங்குற வெண்ணெயில நம்ம அதை இப்போ எதிர்பார்க்க முடியாது. இந்த மண்டி மாதிரி கொஞ்சம் கீழே வரதான் செய்யுது. வீட்டில் எடுத்த வெண்ணெயில காய்க்கும் போது இந்த மண்டி கூட சேராதுன்னு அம்மா சொல்லுவாங்க. ஆனால் இப்போ கடையில் வாங்குற வெண்ணெயில கண்டிப்பாக இந்த நொரை வரதான் செய்யுது. இது பார்த்தீங்கன்னா இப்போ நாலாவது ஸ்டேஜ். இந்த நொரை வந்து இப்படி பொங்க ஆரம்பிக்கும். இந்த டைம்ல நீங்கள் சிம்ல போட்டுருங்க. மறுபடி நான் எதுக்கு இவ்வளோ பெரிய பாத்திரம் எடுத்தேன்றது உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். இது பொங்கி வரும்போது நமக்கு இடம் தேவை. அதனால தான் கொஞ்சம் காய்க்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் பெரிய பாத்திரம் எடுத்துக்கிறேன். கடைசியாக நெய் பதம் வந்துருச்சான்னு பார்க்கறதுக்கு ஒரு சின்ன வெங்காயத்தை எடுத்து இப்படி பொடியாக வெட்டி போட போகிறேன். பார்த்தீங்கன்னா நல்லா நொர த பொங்குது. அது என்னன்னா அந்த நெய் பக்குவத்துக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். அப்போதான் அந்த வெங்காயம் வந்து நல்லா பொரியும். நெய் நல்லா காஞ்சி பக்குவம் வரலன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பொரியாது. சும்மா காயாத எண்ணெயில் நம்ம வந்து கடுகு போட்டால் எப்படி பொரியாமல் கிடக்குமோ அதே மாதிரி கிடக்கும். இப்போ நல்லா வெண்ணெய் காஞ்சி நெய் நல்லா பதத்துக்கு வந்ததுனால தான் இந்த மாதிரி பொரியுது. அந்த இப்போ நான் காட்டினதுல வெங்காயம் நல்லா கோல்டன் கலருக்கு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த வெங்காயம் வெட்டி போடுறது பக்குவம் பார்க்குறதுக்கும் ஈஸியாக இருக்கும், அதே மாதிரி நெய்க்கும் நல்ல மணம் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நெய் நல்லா தெளிஞ்சிருச்சு, நல்ல கலர் அழகான ஆயில் கலர் வந்துருச்சு. இப்போ கிட்டத்தட்ட நெய் ரெடி. இந்த நுரைய நல்லா நீக்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெட்டி போட்ட வெங்காயம் வந்து நல்லா நெய்யில் பொரிஞ்சு நல்லா ஒரு கோல்டன் கலர் வந்திருக்கும். இப்போ நான் காட்டுற இடத்துல பார்த்தீங்கன்னா அது வந்து சின்ன துண்டு வெங்காயம் தான் நல்லா பொரிஞ்சிருக்கு, பொன்னிறம் வந்திருக்கு. இந்த வெங்காயம் உங்களுக்கு போட இஷ்டம் இல்லை, இந்த மனம் எனக்கு பிடிக்கலன்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா கருவேப்பிலை போட்டு கூட பக்குவம் டெஸ்ட் பண்ணலாம். அதுவும் இந்த மாதிரி நல்லா படபடன்னு போட்ட உடனே பொரியும். எப்படி நீங்கள் எண்ணெயில் தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை போட்டிங்கன்னா பொரியுமோ அதே மாதிரி பொரியும். அப்போது நெய் பதம் வந்துருச்சுன்னு அர்த்தம். இது வந்து மணத்துக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கருவேப்பிலை பக்குவம் பார்க்குறதுக்கும் யூஸ் பண்ணலாம், மணத்துக்கும் யூஸ் பண்ணலாம். நான் ரெண்டுமே போடுவேன், ரெண்டுமே நல்ல மணமும் கொடுக்கும். இப்போ சுவிட்சை ஆஃப் பண்ணிருங்க. வீட்டு நெய் தயாராயிருச்சு. இது வந்து அப்படி ஆற விடுங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம பிளாஸ்டிக் பாட்டிலில் ஊற்றி வைக்கலாம். சூடாக ஊற்றுனீங்கன்னா பிளாஸ்டிக் பாட்டில் இலகிரும். அதனால் ஆற வச்சுருக்கேன். இப்போ நல்லா ஆறிடுச்சு, நுர தெளிஞ்சிருச்சு. இதை வந்து ஒரு வடிகட்டியில் ஊற்றி உங்களுக்கு சில்வர் பாத்திரத்தில் கூட ஊற்றி வைக்கலாம், இல்லைன்னா பழைய நெய் பாட்டில் இருந்ததுன்னா அதில் கூட ஊற்றி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி வச்சிங்கன்னா அந்த கருவேப்பிலை வெங்காயம் அதில் சேர்ந்த மண்டி எல்லாம் வந்துடும். வந்ததுக்கப்புறம் இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடலாம். வீட்டு நெய் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அந்த மனமும் சுவையும் உங்களுக்கு அதுக்கப்புறம் கடை நெய் வாங்குறதுக்கு இஷ்டமே இருக்காது. இது உங்களுக்கு தேவையான ரெசிபி, ஸ்வீட்டோ சாதமோ எதுனாலும் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப மனமாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் பிடிக்கும். நன்றி.